இந்த ஆன்மீகத்துல கடவுளுக்கு எந்த இடம் இருக்கு சார்?
ஆக்சுவலாக கடவுள் மதங்களுக்கு தேவைப்படுகிறாரே ஒழிய மதங்கள் கடவுளுக்கு தேவை கிடையாது.
ம். ம்.
இந்த முதல் புரிதலே பல பேருக்கு கிடையாது. இப்போ ஒரே ஒரு கேள்வி, நிஜமாவே ஒவ்வொரு மதத்துக்குரிய ஒவ்வொரு கடவுளும் ஒரு நாற்பது ஐம்பது கடவுள் மேலே உட்காந்து ஃபைல் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? முடியாது. ஒருத்தங்க அடிப்படை எங்கே ஆளுப்பா நான் காப்பாற்றுறேன், கிறிஸ்துவர் அதனால் நான் இயேசு போய் காப்பாற்றணும், இந்த மாதிரி முஸ்லீம் பா அல்லா நீ போய் காப்பாற்று, அவர் ஐயர் அதனால் நீ வந்து பிரம்மா போய் காப்பாற்று, இதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் இந்த திங்கிங் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை பற்றி ஒரு யோசனை நமக்கு பிறந்துட்டாலே நம்ம யோசிப்போம்ல, ஆஹா இதெல்லாம் சரியாக தெரியலையே. அப்போது ஒரே மூல ஒரு ஒரு ஆற்றல் தான் இருக்க முடியும்.
ம்.
நாத்திகத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. முதல்ல அதில் நான் ரொம்ப கிளியராக இருக்கேன்.
ம்.
ஏன் நாத்திகத்தை ஏற்ற முடியாதுன்னா, நான் பிறக்க முன்னாடியே உலகம் இருந்தது, நான் செத்ததுக்கப்புறம் இந்த உலகம் இருக்குது, என்னை கேட்காம எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
I am nothing before this.
ம்.
அப்போது டெஃபினட்டாக நான் வந்து நாஸ்திகனாக இருக்க முடியாது.
ம்.
நானே ஏதோ வந்துட்டு நடுவில் வந்துட்டு போகிற ஒரு ஆள்னா எவ்வளோ பெரிய சூப்பர் பவர் எல்லாத்தையும் போட்டு உழட்டிக்கிட்டு இருக்கு, அது உள்ளே வந்திருக்கிறோம். அப்போ நான் எப்படி கம்ப்ளீட்டாக அதை டினை பண்ணி அப்படி ஒரு இதுவே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல அதுக்கு இயற்கை, சயின்ஸ்ன்னு இன்னொரு பேர் சொல்றாங்களே.
என்ன வேணா பேர் சொல்லுங்க, அது பேர் அற்றது தானே இது.
ம்.